திட்டமிட்டு இது ஒரு ரோட் ஷோ நடத்தணுன்றதுக்காக தான் படப்பிடிப்புக்கு போகிறேன்றது சொன்னதெல்லாம். அதே போல் vijay நடத்திய அந்த முதல் பத்திரிகையாளர் சந்திப்பும் படப்பிடிப்புக்கு போகும்போது தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. நான் இந்த மாதிரி படப்பிடிப்புக்கு போகிறேன், யாரும் என் வண்டி பின்னாடி வராதீங்க, வராதீங்க, புரியுதா, வராதீங்க, வராதீங்க,
இங்கே உட்காராதீர்கள்னா இங்கே உட்காருவாங்க, இங்கே குப்பை போடாதீர்கள்னா இங்கே தான் போடுவாங்க.
இங்கே துப்பாதீங்கன்னா போர்டு மேலே துப்புவான். இதனால் அவர் vijay ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருங்க. இதுவரை பத்திரிகையாளர்களை சந்திக்காத vijay அந்த விமான நிலையத்தில், மதுரை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு யாரும் வராதீங்கன்னு சொன்னால் கேட்பாங்களே. அதற்கு முதல் நாளே திரு vijay அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். இந்த மாதிரி வண்டி மேலே நின்றுட்டு ஓட்டாதீங்க, ஹெல்மெட் போடாமல் வராதீங்க, உங்கள் வேலையை பாருங்க என்றெல்லாம் சொல்லியிருந்தும் நீங்கள் திட்டமிட்டு இந்த கூட்டத்தை காட்ட வேண்டும் என்று இதை திட்டமிட்டு தான் நீங்கள் செய்தீர்கள். இது வந்து உளவுத்துறை இதை கசிய விட்டது என்பது அப்பட்டமான பொய். ரோட் ஷோ நடத்த போகிறோம் நீங்கள் சொன்னதுனால தான் காவல்துறை இந்த பந்தோபஸ்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உளவுத்துறை கசியை விட்டு அவங்களே கசியை விட்டு அவங்களே போலீஸை வச்சு பந்தோபஸ்து ஏற்பாடு பண்ணுறாங்களா? இதெல்லாம் ஏன் ஆதவ் இப்படி குழந்தைத்தனமாக பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல.
அதுதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்றதை அவர் மறந்துட்டாரு சார். இன்னொன்னு, உடனே அவர் என்ன கேட்குறாருன்னா, எங்களெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்கன்ற தொனியில தான் வந்து முதலமைச்சர் ஊட்டியில போகும்போது நீங்க எப்படி கேள்வி கேட்டீங்க, வெதர் எப்படி இருக்கு சார்னு கேட்குறீங்க, இன்னும் என்னென்னலாம் திட்டம் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் பத்திரிகையாளர் மேல.
அது நியாயமான குற்றச்சாட்டு, நான் அதை மறுக்கவில்லை. ஒரு முதலமைச்சர் வரும்போது ஊட்டிக்கு வந்திருக்கார் சார், கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு ஒரு பத்திரிகையாளரோட வேலையல்ல, அது நியாயமான விமர்சனம். உங்கள் தலைவர் திரு vijay அவர்களை நல்ல பத்திரிகையாளர்களை வைத்து கேள்வி கேட்டு அவரை பதில் சொல்ல சொல்லுங்கள்.